Purananuru padal. தண் நிழலேமே. பாடியவர் எருக்காட்டூர்த் தாயங் கண்ணனார். பாடப்பட்டோன் கோழன் குளமுற்றத்துத் துஞ்சிய கிள்ளி வளவன். திணை பாடாண். துறை பரிசில் விடை கடைநிலை விடையும் ஆம். வெள்ளியும் இருவிசும்பு ஏர்தரும் புள்ளும் உயர்சினைக் குடம்பை குரல் தோற்றினவே. பொய்கையும் போடுகண் விழித்தன பையச் சுடரும் சுருங்கின்று ஒளியே பாடெழுந்து இறங்குகுரல் முரசமொடு வலம்புரி ஆர்ப்ப இரவுப் புறங்கண்ட காலை தோன்றி இஃகிருள் அகற்றும் ஏமப் பாசறை வைகறை அரவம் கேளியர் வகு செய்தார் மார்ப எழுமதி துயில் தெண்கண் மாக்கிணை தெளிர்ப்ப ஒற்றி நெடுங்கடை தோன்றி ஏனை அது நயந்து உள்ளி வந்த பரிசிலன் இவன் என நெய்யுறப் பொரித்த குய்யுடை நெடுஞ்சூடு மணிக்கண் நிறைந்த மணனாறு தேறல் பாம்புரித் தன்ன வான்பூங் கலிங்கமொடு மாரி யன்ன வண்மையின் சொரிந்து வேனில் அன்ன என் வெப்பு நீங்க அருங்கலம் நல்கியோனே என்றும் செருவிற் பூத்த சேயிதழ்த் தாமரை அறுதொழில் அந்தணர் அறம்புரிந்து எடுத்த தீயொடு விளங்கும் நாடன் வாய்வாள் வலம்படு தீவிற் புலம்பூண் வளவன் எரிதிசைப் பெருங்கடல் இறுதிக்கண் செலினும் தெகுகதிர்க் கனலி தென்திசை தோன்றினும் என்னென்று அஞ்சலம் யாமே வென்வேல் அருஞ்சமம் கடக்கும் ஆற்றல் அவன் திருந்துகடல் நோன்தாள் தண்நிழலேமே. நெய்யில் பொரித்த ஆட்டுக்கறி, சிறிய கிண்ணத்தில் தேறல், பாம்பு உரித்த தோல் போல் தோன்றும் பூ போட்ட ஆடை முதலான அரிய செல்வங்களை வழங்கினான். மழை பொழிவது போல் கைம்மாறு கருதாமல் வழங்கினான். வேனில் காலம் போல வறண்டு கிடந்த என் வறுமை சூடு தணிந்தது. அவன் பெயர் வளவன். பொன்னால் செய்த பூணைப் புயத்தில் அணிந்திருக்கும் வளவன். அவன் நாடு வலம்படு தீவு மூன்று பக்கம் நீர் கொண்ட தீவு. அவன் கையிலே வேல் வைத்திருப்பான். அறுதொழில் அந்தணர் தீ வளர்க்கும் நாடு அவன் நாடு. வயல்களில் தாமரை பூத்துக் கிடக்கும் நாடு. கடல் அலை வற்றிப் போனால் எனக்கென்ன? சூரியன் தென்திசையில் தோன்றினால் எனக்கென்ன? நான் அஞ்ச வேண்டியதில்லை. தன் வெற்றி வேல் கொண்டு போரில் பகைவரை சாய்க்கும் அவன் நிழலில் இருக்கிறேனே. பாசறையில் துயில் நீத்த மன்னனை புலவர் கிணை முழக்கத்துடன் துயில் எழுப்ப மன்னன் பரிசுகள் அளித்து மகிழ்வித்தான். பரிசில் பெற்ற புலவர் வளவன் என்னும் அந்த மன்னனின் வீரத்தையும் அவன் நாட்டின் வளத்தையும் புகழ்ந்து பாடி அவனது நிழலில் தான் அச்சமின்றி இருப்பதாக கூறுகிறார்.
தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.